அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் நோன்பு வந்து எப்படி போயிட்டுருக்கு? எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்பீடாக வந்து போயிட்டுருக்கு. இப்போ கடைசி பத்தில் வந்து இருந்துகிட்ருக்கோம். கியாமுல்லைல் தொழுவெல்லாம் வந்து எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இங்கே வந்து நாங்கள் வீட்டில் தான் தொழுதுக்கிறோம். ஹஸ்பண்ட் தசீன் மட்டும் பள்ளிவாசலில் போய் தொழுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட்டு தான் நான் வாங்கி வச்சுருக்கிறேன். சரி, ஈத் வருது, வீடு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைட் வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து இந்த வால் பிளக்கும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா வந்து இங்கே மாட்ட போகிறோம்ல, அதில் வந்து எப்படி மாட்டுறது, வால் பிளக் போட்டு மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வாங்கியிருக்கிறேன். இது வந்து எனக்கு ஹைட்டு பத்தாததுனால தசீன்ட்ட தான் ஹெல்ப் கேட்டிருக்கேன். அவன் வந்து நான் பண்ணி கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வந்து பண்ணிகிட்ருக்கிறான்.
Two more boxes.
பண்ண
ம் பண்ணாங்க. ஆ, ஸ்ட்ரைட்டாக வைக்கல, அதனால தான் அது விழுந்துருச்சு. ஆ ஓகே, ஆ ஓகே, அவ்வளோதான். கொடுங்க அதை,
அதான் சொல்றேன். ம்
அவ்வளோதான். இது தூக்கி அதில் மாட்டி விடு.
ஆக்சுவலாக நானே இந்த லைட்டை மாட்டிடலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து சுத்தமாக ஹைட் வந்து எட்டவே இல்லை.
ஆ அப்படிதான்.
Here or here?
ஆமாம்,
இங்கேயா இங்கேயா? Which one?
இது அதுதான் அந்த ரெண்டாவது ரெண்டாவது இது இந்த சைடு.
This line and this line. This line ah?
ஆ ஆமாம், ஸ்ட்ரைட்டாக மாட்டுற, அது கர்டைன் மாதிரி வரணும்.
இந்த side ah? ஏன் சிரிக்கிற?
Yeah.
நீ ஃபர்ஸ்ட் அந்த கார் கரம் பொறுக்கி அந்த டப்பா உள்ள போடு, சும்மா நிக்கிறதுக்கு.
Mama, here go you two.
இந்தா.
Here, here go you two, ma.
என்னம்மா
Here go you two.
டூஸும் இல்லைடா, டூல்ஸு.
Two. Two.
அலத்துடுதா?
பிள்ளைங்க தான் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறாங்க. தசீன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே ஆணி அடித்து மாட்டிட்டான். அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பாக என்னால் முடிஞ்சிருக்கவே முடிஞ்சிருக்காது. ஏன்னா அது இவ்வளோ தூரம் ஆணியை வந்து கையை தூக்கி அடிக்கிறப்ப செம்ம வலி வலிக்குது. அவனே வந்து ரொம்ப வலிக்குதுன்னு தான் சொல்லிகிட்டே அடிச்சிட்டு இருந்தான். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக போட்டாச்சு. இப்போதைக்கு பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. நைட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் நைட் வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் நோன்பு திறக்க வீட்டில் எதுவுமே செய்யலை. ரமதான் பஜார் வந்து இங்கே போட்டிருப்பாங்க, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டுருக்கோம். அங்கே வந்து நிறையா டிஷ் வந்து இருக்கும், நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம அங்கே தான் வந்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாக ஜாமாக இருக்குது பாருங்கள். காரில் வந்தால் இதான் பிரச்சனை. அதனால தான் வந்து இன்றைக்கி நானும் ஹஸ்பண்டும் வந்து பைக்கில் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அங்கே வந்து ப்ளூ கலரில் டென்ட் மாதிரி தெரியுதுல்ல, அங்கே தான் வந்து ரமதான் பஜார் வந்து இருக்குது. அங்கே வந்து நிறையா ஷாப்ஸ் இருக்குது. உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹுசைனானில் இருக்கிற ரமதான் பஜாருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஜாக்கலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து போட்டிருக்கிறாங்க. உள்ளே என்ட்ராகிறப்பவே பார்த்தா தெரியும் எவ்வளோ கடை இருக்குன்னு. இங்கே நிறையா கடை இருக்குது. நிறையா வந்து சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால தான் வந்திருக்கோம். இங்கே வந்ததுமே ஃப்ரெண்ட்ஸை வேறு மீட் பண்ணியாச்சு. எல்லாருக்கும் ஒரு ஹாய் ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே கேட்டிருந்தோம் எந்த கடையில் என்ன நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைமாக இங்கே வரோம். இங்கேன்னு இல்லை, நான் ரமதான் பஜாருக்கே ஃபஸ்ட் டைம் வந்து வரேன். ஏன்னா வந்து இந்த வருஷம் ஆரம்பித்ததுலேருந்து வீட்லேயே தான் டெய்லி செஞ்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக வரோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. செம்ம கூட்டமாக இருக்குது. இது உள்ளே போய் எப்படி வாங்க போகிறோன்னு தெரில. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டைம் எல்லாம் என்ன என்ன இருக்குன்னு நம்ம வந்து சுற்றி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் போயிட்டு டிசைட் பண்ணலாம் என்ன வாங்கலான்னு. இங்கே நாசி அரப்லாம் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாசி கெண்டூரின்னு போட்டு வச்சுருக்குறாங்க. இங்கேயும் நிறைய மாதிரி சாப்பாடு இருக்குது. வரிசையாக நிறையா ரைஸ் வந்து வச்சுருக்காங்க. அப்போ இந்த குவே குவையெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் நாங்கள் மெயினாக வாங்குவோம். அது என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு வாங்கிக்கலாம். நிறையா ஷாப்ஸ் இருக்கிறதுனால எது வாங்குறதுனே நமக்கு தெரியாது, ரொம்ப கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறப்ப இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் நம்ம வாங்கிடுவோம். ஆனால் வீட்டுக்கு போயிட்டு சுத்தமாக சாப்பிடவே முடியாது. நிறையா டெம்ப் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிடுவோம். நம்ம வந்து பார்த்து டிசைட் பண்ணி வாங்கலாம். இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா சென்னை எக்ஸ்பிரஸ் பிரியாணின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து இங்கே வாங்கலை, எப்படி இருக்கும்னு தெரியல. இருந்தாலும் வந்து நோன்பு திறந்த உடனே பிரியாணிலாம் சாப்பிட முடியாது. அப்புறம் இங்கே இந்த வடை, மசாலா வடை இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சூடாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் வாங்கலை, அப்படியே கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன கடை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
இங்கே இருக்கிற இந்த தெப்போங் பெலிட்டா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாரையெல்லாம் இந்த இது சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எனக்கு குவேலேயே பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இப்போ வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வந்து ஊற்றி வச்சுருக்கிறாங்க. முன்னாடிலாம் வந்து இந்த டவுன் பானான் இலையில தான் வந்து கட்டியிருப்பாங்க. அப்புறம் இங்கே இருக்கிற இந்த சம்பல் எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நோம்பு திறந்தோன்னா சாப்பிட்றது கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வேறு என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு, நடக்கக்கூட முடியல, அப்படி தான் நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஞ்சி இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தெப்பங் பிளேட்டை வந்து இங்கே இலையில கட்டி வச்சுருக்குறாங்க. அப்புறம் இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா கேரமல் புட்டிங்லாம் வந்து வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, ஆனால் பயங்கர இனிப்பாக இருக்கும். அதனாலே வாங்கலை, ஏன்னா ரொம்ப இனிப்பாகவும் நம்ம சாப்பிட மாட்டோம், வீட்டில் செஞ்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கலை. சரி பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அப்புறம் இந்த கடையில் வந்து சூரோஸ் வந்து வச்சுருக்குறாங்க. சூரோஸை பார்க்குறப்பவே வந்து ரொம்ப டெம்ப் பண்ணிடுச்சு. ஏன்னா பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது, வாசமும் வந்து செம்மையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய மாதிரி டிப் வந்து வச்சுருக்காங்க. சரி நம்ம ஏதாவது ஒரு ரெண்டு டிப் வாங்கிட்டு இங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கோம். இங்கே வந்து அது மாதிரி தான் போட்டிருக்காங்க. ரெண்டு டிப் வந்து வாங்கினோன்னா நமக்கு வந்து டென் ரிங்கிட் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ரெண்டு டிப்போட வந்து சூரோஸ் வாங்கினோன்னா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சூரோஸ் வந்து இந்த மாதிரி ஒரு மிஷின் வச்சு அதில் தான் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மிஷினில் பண்ணுறது வந்து பார்த்ததில்ல. அதனாலேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு. ஆனால் ரொம்ப நேரமாக ஆகியும் அவங்க பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து இந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்து ரொட்டி ஜான் தான் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே கிட்ட வரப்பவே வந்து செம்ம வாசமாக இருந்துச்சு. சரி இதை ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையில் தான் இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கோம். சூடாக நம்ம கேட்டதுமே சூப்பராக வந்து போட்டு தராங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. முட்டை முட்டை பொரிக்கிற வாசமே செம்மையாக இருந்துச்சு. நான் வந்து இது வரைக்கும் சாப்பிட்ட இந்த ரொட்டி ஜான்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் கடையோட பேர் நாங்கள் வந்து வீடியோ எடுக்காமல் விட்டாச்சு. இவங்க ஆளை பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்கள் இந்த சைட் போனீங்கன்னா இவங்களை பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த பன்னில் இந்த மாதிரி கொஞ்சம் வந்து வெஜ்ஜீஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கன் வச்சுட்டு இந்த மாதிரி சாஸ் எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக தருவாங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு ஒரு கடையில் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது மாதிரி இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்படி கட் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. வீட்டில் போய் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஒரு ஒரு கடையில் உள்ளே என்ன இருக்குன்னு கூட பார்க்க முடியல, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. அதனால இங்கே என்ன இருக்குன்னே பார்க்க முடியாமல் நாங்கள் போயிட்டுருக்கோம். வேறு எந்த கடையில் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கோ அங்கே மட்டும் தான் நாங்கள் போய் வாங்குகிறோம். இங்கே வந்து ஸ்ட்ராபெரி வச்சுட்டு கொஞ்சம் டிசர்ட்லாம் வந்து விற்கிறாங்க. இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாதிரி குவேலாம் வச்சுருக்காங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு குவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குனாஃபா வந்து விற்கிறாங்க. குனாஃபா, அதுக்கப்புறம் வந்து இந்த திராமிசு கேக் இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க.
கொஞ்சம் தாமே இருக்கும், அவ்வளோதான். அது பார்க்கறதுக்கு தான் பெருசா இருக்கு.
அப்புறம் இங்கே குனாஃபா வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து நிறையா ஃப்ளேவரில் வச்சுருக்காங்க. சாக்லேட், அதுக்கப்புறம் பிஸ்தா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் வெல்வெட் அப்படின்னு ஃப்ளேவரில் வச்சுருக்காங்க.
இது என்ன ஃப்ளேவரு?
நான் வந்து ரெட் வெல்வெட் தான் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து இங்கே வாங்கின குனாஃபா வந்து எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த க்ரீமில் வந்து சோக் ஆகாத ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த கடையில் வந்து கொஞ்சம் சமோசா, அதுக்கப்புறம் கறி பஃப் இதெல்லாமே வந்து சூடாக பொரிச்சு வச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததுமே சரி இது கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சமோசாவும் கறி பஃபும் தான் வாங்கியிருக்கோம். இதை வந்து சிக்கன் இதெல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. சிக்கன் சமோசா தான் இங்கே வச்சுருக்கிறது. இதில் தான் ஹஸ்பண்ட் வந்து கேட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எங்களோட பிள்ளைங்களுக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த அயாம் குந்திங் தான். இது வேறு ஒன்றும் இல்லை, சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் அடிக்கடி வாங்கி கொடுக்க மாட்டோம். ஏன்னா வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அடிக்கடி வாங்கி கொடுக்க மாட்டோம். ஆனால் எப்பயாவது வாங்கி கொடுக்குறது தான். இதில் வந்து சாசேஜ், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சிக்கன் வந்து இருக்கும். சிக்கனை வந்து நல்லா தின்னாக வந்து தட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது மேலே ஃபுல்லாகவே வந்து மாவு போட்டு கோட் பண்ணிடுவாங்க. இவங்க ஸ்பெஷலாக ஒரு மாவு வந்து இதுக்குன்னு வச்சுருப்பாங்க. அதை போட்டு வந்து கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கட் பண்ணி போட்டு நமக்கு வந்து இந்த மாதிரி சில்லி இதெல்லாம் வந்து போட்டு கொடுப்பாங்க. சில்லி சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்து பெப்பர் பவுடர், சால்ட் இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாசேஜ் வந்து பார்த்திங்கன்னா தசீம்க்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதால அவருக்கு வாங்கியிருக்கோம். நம்ம கேட்டதுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக ஃப்ரை பண்ணி எ எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். இப்போ தான் இந்த மாதிரி வந்து சிக்கனை வந்து தட்டிட்டு ஃபுல்லாக வந்து மாவு தான் வந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃப்ளார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ளார்லாம் போட்டு கோட் பண்ணி நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக இதே மாதிரி வரவே மாட்டேங்குது. நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இப்போ இந்த மாதிரி ஃப்ரை பண்ண சிக்கனை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணிவிட்டு இது மேலே வந்து சில்லி பவுடர், அப்புறம் பெப்பர் பவுடர், சால்ட் இதெல்லாம் வந்து போட்டு கொடுப்பாங்க. அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு இந்த கலர் கலர் குவையெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய மாதிரி குவையை வந்து வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி கை ஃபுல்லாக அது இதுன்னு வாங்கி வச்சுருக்கோம். சரி, இந்த குவையும் கடைசியாக வாங்கிடலான்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு தசீன் வந்து கால் பண்ணி குவைத்தியோ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்காக தான் அந்த குவைத்தியோ வந்து வாங்கிட்டுருக்கோம். இந்த குவைத்தியோ வந்து இப்போ ஊர்லேயே வந்து செய்கிறாங்க. யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஊரில் எப்படி இருக்குன்னு தெரியல, நானும் வந்து ட்ரை பண்ணது கிடையாது. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து இந்த கார்ன் ஜூஸும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான், இதெல்லாம் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். வீட்டில் போய் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்ததெல்லாம் வாங்கியாச்சு, எதெல்லாம் பிடிக்குமோ அப்படின்னு. ஆனால் வந்து இதெல்லாம் சாப்பிட்டு முடிக்க முடியுமா என்னன்னு தெரில. முடிக்கலனாலும் நைட்டு வரைக்கும் வச்சு சாப்பிட வேண்டியது தான். ரமதான் பஜாரில் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரதுக்கே டைம் கரெக்டாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்ன் ஜூஸ்னு சொல்லியிருந்தேன்னா அதுதான். அப்புறம் வந்து அயம் குந்திங் வந்து இங்கே வச்சுருக்கோம். அப்புறம் சூரோஸ், அப்புறம் இந்த கறி பஃப் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதுதான் அந்த வடை. வடை வந்து கடையில் வாங்கலை, வீட்டில் செஞ்சது தான். அப்புறம் நோம்பு கஞ்சி. நெக்ஸ்ட்டு இது என்னென்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவையெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் இந்த ஜூஸ் தான் எல்லாத்துக்கும் ஊற்றி வச்சிட்ருக்கிறேன். லாஸ்ட்டாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா குனாஃபா வந்து வாங்கி வச்சுருந்தேன்னா அது. அப்புறம் ரைஸ் வந்து ஃபாராமா கேட்டாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் ரைஸ் வந்து வாங்கியிருக்கேன். த தசீனுக்கு வந்து குவைத்தியோ வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொட்டி ஜான் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அதுதான் வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். அதை பார்க்கவே ஆர்வமாக இருக்குது. இந்த குவையை மட்டும் பார்த்திங்கன்னா பாதி கீழே ஊற்றிருச்சு. இந்த ரொட்டி ஜான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உண்மையாக நல்லா மணமாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. அந்த முட்டையோட வாசத்தோட ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ரொட்டி ஜான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ள ஃபில்லிங்லாம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து நாங்கள் நோன்பு திறக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த குனஃபா வந்து பார்க்குறதுக்கு வெளியில் இந்த மாதிரி க்ரீமியாக இருந்தாலும் உள்ளே வந்து அந்த அளவுக்கு அந்த க்ரீம் இறங்கவே இல்லை, கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. தசீம்க்கு வந்து இந்த அயம் குந்திங் வந்து ரொம்ப பிடிக்கும். வந்தோடனே எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நோம்பெல்லாம் திறந்து முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வெளியில் லைட் வந்து காலையில் போட்டு விட்டுருந்தோம்ல, அதை தான் வந்து பார்த்துட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த லைட்டெல்லாம் போக போடவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஈத் வைப் வந்து வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து எப்போவுமே சின்ன வயசுலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து இந்த லைட்டெல்லாம் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து ஊரில் வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே பள்ளிவாசல் இருக்கும். பள்ளிவாசலில் எப்படா லைட்டு போடுவாங்க, எப்படா வந்து பெருநா வரும் அப்படிங்கிற மாதிரி தான் சின்ன பிள்ளையிலலாம் இருக்கும். இப்போ வந்து நம்ம வீட்டில் லைட்டு போடுறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்குது. நம்ம பிள்ளைங்க இதை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.